வணக்கம் எம்கேபட்டி 360 நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கத்தாரில் இருக்கக்கூடிய லேபர் அக்காமடேஷன், அதாவது தொழிலாளர் குடியிருப்பு. கத்தார் நாட்டில் தொழிலாளர் குடியிருப்பு எப்படி இருக்குதுங்கிறதுக்காண்டி தான் அந்த இதை பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியுமே வச்சுருக்குறாங்க. அதாவது ஒரு லேபர் குடியிருப்பில் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை அத்தியாவசியமான இதுகளையும் வந்து அந்த நாட்டில் உள்ள கம்பெனிகள் வழங்குது. அந்த நாட்டோடைய அரசாங்கத்தோடைய இது வந்து ஒரு மிகப்பெரிய இதுதான், வெற்றி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே வந்து பார்த்துங்க, உள்ளே சூப்பர் மார்க்கெட் இருக்குது, சலூன் இருக்குது, அதற்கப்புறமா வந்து கரன்சி எக்ஸ்சேஞ்ச், அதாவது மணி ட்ரான்ஸ்ஃபர் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கும் வந்து சிசிடிவி கேமரா, உள்ளே வந்து பெரிய மாஸ்க்கு, அதுக்கு அடுத்தபடியாக பெரிய சூப்பர் மார்க்கெட், ஹைப்பர் மார்க்கெட், இதை தாண்டி வந்து ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து நிறைய வசதிகளை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரோடுகள்லாம் வந்து பெரிய ஒரு சிட்டியில் இருக்கக்கூடிய நகரம், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய டவுனில் இருக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அகலமான ரோடுகள், பார்க்கிங் ஸ்பேஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த லேபர் பஸ் நிப்பாட்டுறதுக்கான பார்க்கிங் ஸ்பேஸுன்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சுருக்குறாங்க. சிசிடிவி கேமராக்கள்லாம் வந்து மூலைக்கு மூலை வச்சுருக்குறாங்க. தொழிலாளர்களை பொறுத்தளவு அரபு நாடுகளில் வந்து வெளியில் தான் தங்க வைப்பாங்க, சிட்டியில் தங்க வைக்க மாட்டாங்க. காரணம் வந்து ரெசிடென்சியலாக, அதாவது ஃபேமிலியாக இருக்கிறவங்களுடைய ப்ரைவேசிக்காண்டி அவங்கள வந்து வெளியில் தங்க வைப்பாங்க. இது வெளியிலனா கிட்டத்தட்ட ஒரு கம்பெனியில் 2000 பேர் 3000 பேர் இருப்பாங்க. அவங்கள கொண்டு போய் சிட்டியில் ஒரு பெரிய இதிலலாம் வைக்க முடியாது. அந்த மாதிரி வந்து நூற்றுக்கணக்கான கம்பெனிகள் இருக்கும்போது அந்த கம்பெனிகளுடைய தொழிலாளர்கள் வந்து ஆயிரக்கணக்கில் வரும்போது அவங்களுக்கு வெளியில் இந்த மாதிரி காற்றோட்டமான பகுதியில் வச்சா தான் அது வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்களுடைய விடுமுறை நாட்களை வந்து அவங்க இது பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு கன்ஜஸ்டட் இருக்காது. சிட்டினால் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கன்ஜஸ்டடாக இருக்கும், அதாவது டவுனுக்குள்ளே வந்து ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அவங்க ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருப்பாங்க. அந்த இதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து லேபர் கேம்ப். லேபர் கேம்பே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் போல் இருக்குது. அதாவது ரெசிடென்சியல் ஃபேமிலி அப்பார்ட்மெண்ட் போல் அந்த அளவுக்கு டிசைன் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொரு இதுக்கும் வந்து நம்பர் போட்டிருப்பாங்க, S6, T6, T1 இந்த மாதிரி. அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி. அதே போல் ஒவ்வொரு வில்லா முன்னாடியும் வந்து அந்த இதில் எழுதியிருப்பாங்க, V1, V2, V3, V8 அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கிளஸ்டரில் வந்து 12 இது இருக்கும், 12 வில்லா இருக்கும் அந்த ஒரு பில்டிங்குள்ளே. அந்த 12 வில்லா இந்த மாதிரி ஒவ்வொரு பில்டிங்காக கட்டியிருப்பாங்க. இந்த இது இப்போ T1ன்னா T1ல் ஒரு 12 வில்லா இருக்கும். 12 வில்லா, அதாவது ஒரு வில்லா ஒரு ஃப்ளோருக்கு வந்து 3 வில்லா அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி தான் கட்டி வச்சுருப்பாங்க. வெளியிலே வந்து டஸ்ட்பின், பெரிய கார்பேஜ் டஸ்ட்பின் இருக்கும், ட்ரம்மு. அந்த இதில் வந்து நம்ம குப்பையெல்லாம் கொட்டிட்டு வந்து கொட்டிட்டோம்னா அதுக்கான வந்து டிஸ்போசல் வண்டி வந்து அள்ளிட்டு போயிடும். இப்போ நிற்கிறதெல்லாம் வந்து லேபர் பஸ்ஸு. இவங்க வந்து காலையில் ஸ்டாஃப் எல்லாத்தையும் கொண்டு வந்து விட்டுட்டு திருப்பி சாயங்காலம் கூட்டிகிட்டு போகிறாங்க. லேபர்னால் வந்து ஏதோ கட்டட தொழிலாளர்கள்னு மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. அதாவது இன்ஜினியர்லேருந்து கட்டட தொழிலாளர்கள், பெயிண்டர், சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, security department, office department, office staff, இப்படி எல்லாருமே வந்து அந்த கேட்டகரியில் தான் வருவாங்க. லேபர் அக்காமடேஷனில் தான் தங்குவாங்க. அதாவது கத்தாரை பொறுத்தளவு ஒவ்வொரு கம்பெனியும் ஒருத்தரை எடுக்கும்போது அவங்களுக்கு தங்குறதுக்கான அக்காமடேஷன், அவங்க போயிட்டு வர்றதுக்கான வேலைக்கு போகிறதுக்கான டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து, ரெண்டாவது சாப்பாடு. சாப்பாடு கொடுக்கணும் அல்லது சாப்பாடு கொடுக்கலன்னா சாப்பாட்டுக்கான பணம், சாப்பாடு ஃபுட் அலவான்ஸு, இதை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். இதை கொடுத்து தான் அதற்கப்புறமா வந்து சம்பளம் வந்து கணக்கிடப்படும். இது வந்து அந்த நாட்டோட சட்டம். அந்த அடிப்படையில் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரூம் கொடுத்துருவாங்க. ரூமில் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பெட்ஸ் இருக்கும். பெட்டு, தலைவாணி, பிளாங்கெட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, கபோர்டெல்லாம். இது வந்து கத்தாருடைய ரூல்ஸு. இப்போ அதே போல் யூனிஃபார்மெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் வந்து அவங்களே வந்து லாண்ட்ரியில் கொடுத்து வாஷ் பண்ணி கொடுப்பாங்க. நம்மளுடைய ட்ரெஸ்ஸு, அதாவது நம்மளுடைய அந்த கைலி, வேஷ்டி, சட்டை, ஃபேண்டு இதெல்லாம் துவைக்கிறதுக்கு தனியாக 2 வாஷிங் மிஷின் கீழே வச்சுருவாங்க. இது வந்து பேண்ட்ரி ரூமு. பேண்ட்ரி ரூமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைக்ரோவேவ் இருக்கும், ஒரு டிஷ்வாஷர் இது இருக்கும். ஆமாம், மைக்ரோவேவ் வந்து நம்மளுடைய ஃபுட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணாத சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிறதுக்காண்டி இருக்கும். இங்கிட்டு வந்து கேஸ் அடுப்பு ப்ளஸ் கிச்சனு, அந்த இதில் கேஸ் சிலிண்ட்ரு. இதுதான் வந்து கத்தாரில் உள்ள கேஸ் சிலிண்ட்ரு. ப்ளூ கலரில் தான் இருக்கும், பிளாஸ்டிக்கில் இருக்கும், நல்லா ரொம்ப உறுதியாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அது இல்லாமல் ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கும். நம்மளுடைய பொருட்கள் வந்து காய்கறிகள் இதெல்லாம் சாப்பாடெலாம் வச்சுக்கிறதுக்காண்டி ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. மேலே ஹீட்ரு இருக்கும், அதை சுடு தண்ணி நார்மல் வாட்டருக்காண்டி கொடுத்துருக்குறாங்க, பச்சை தண்ணிக்காண்டி. அந்த இதுவும் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் பிளாங்கெட், ஃபயர் இந்த மாதிரியான பாதுகாப்பு எக்யூப்மெண்ட்டும் அந்த இதில் இருக்கும். அதாவது கேஸ் அடுப்பு பக்கத்தில் இருக்கிறதுனால பெரும்பாலும் வந்து நிறைய கம்பெனிகள் வந்து சாப்பாடை வந்து கொடுத்துருவாங்க. சில கம்பெனிகள் வந்து சாப்பாடு கொடுக்க முடியலை அப்படிங்கிறதுனால அவங்க வந்து சாப்பாட்டுக்கான காசை கொடுத்துட்டு இந்த ஃபெசிலிட்டியும் கொடுத்துருவாங்க. சாப்பாடு காசு கொடுக்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கேஸு, மைக்ரோ ஓவன், ஃப்ரிட்ஜு இந்த மாதிரியும் கொடுப்பாங்க. ரூமும் பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு ரூமையும் வந்து அவங்க வந்து செக் பண்ணுவாங்க, அந்த ரூமை எப்படி வச்சுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட்டில் கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் வந்து செக் பண்ணும். ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சுக்கணும் ஒவ்வொரு தரமும். அதாவது ஒவ்வொருத்தவங்களும் கபோர்டு கொடுத்துருப்பாங்க. ஒரு பெட்டு, ஒரு பில்லோ, தலைவாணி, ஒரு பிளாங்கெட் இருக்கும். அந்த கபோர்டில் வந்து ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்கும். நம்மளுடைய இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு, திங்ஸ், பர்சனல் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு பெரிய கர்டைன் இருக்கும். 4 பேர் இருப்பாங்க ஒரு ரூமுக்கு. அதிகபட்சமாக 4 பேர் தான், அதுக்கு மேலே ஜாஸ்தி அலோடு கிடையாது. வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா ஏசி, ஸ்ப்ளிட் ஏசி தான், ஃபுல்லாக நல்லா பெரிய ஏசி ஓடும். இதுக்கு அடுத்தபடியாக கர்டைனு, உள்ளே வந்து ஒரு டாய்லெட்டு, அதே போல் ஒரு ஷவர் ரூம் இருக்கும். டாய்லெட் ஷவர் ரூமு ப்ளஸ்ஸு ஒரு சேவிங்லாம் பண்ணிக்கிறதுக்காண்டி வாஷ் பேசன், மேலே ஹீட்ரு இருக்கும். ஹீட்டரில் எப்போவுமே வந்து சுடு தண்ணி, நம்மளுக்கு நார்மல் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு கீழே வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து கூலர் வச்சுருவாங்க, பெரிய காமன் கூலர் வச்சுருவாங்க. அதில் போய் நீங்கள் தண்ணி பிடிச்சிக்கிறதா இருந்தால் தண்ணியை பிடிச்சிட்டு வந்து குடிச்சிக்கலாம். இதுதான் வந்து கத்தாரில் ஒரு அக்காமடேஷனுடைய இது.